நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிருக்கு அந்த சோகை விழுந்துருக்கு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்காக சரி மருந்து அடிக்கலான்னு வந்தோம். மாமா வந்து நேரம் பார்த்து இங்கே கரண்ட் இல்லை. சரி வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு கிணத்துலேயே வந்து கொண்டு வந்து வச்சுக்கணும், போய் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ உங்களுக்கு வந்து மருந்து எப்படி வந்து நம்ம கலக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம உறவுகள் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா என்ன மருந்து கலக்கும் போது முடிஞ்ச வரையிலும் க்ளவுஸ் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே வந்து ஒரு நல்ல பதிவு தான், ரொம்ப நன்றி. இப்போ வந்து அந்த சோகை நோக்கு இருக்கிறதுனால நமக்கு வந்து மருந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அந்த மருந்து இருக்கிறதுனால என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு நம்ம அந்த பவுட்ரை வந்து வழக்கம் போல் பவுட்ரு வந்து கொட்டிக்கலாம். ஒரு 2 பேக்கெட் கொடுத்துக்கிறாங்க. அப்புறம் பவுட்ரு வந்து ஒரு அரை கிலோ பவுட்ரு தனியாக, அது வேறு. எதுக்காக இந்த இதுன்னா அதில் பாருங்கள், அந்த சோகை நோக்கு விழுந்துருக்குது, உங்களுக்கு பார்க்கக்குள்ளே தெரியும். நல்லா எழுந்துக்காம உங்களுக்கு வந்து நம்ம ஏன்னா எதுக்காக வீடியோ போடணும் அதுவும் சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து சோகை விழுந்துருக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த மருந்து பயன்படுத்துகிறோம். அது இல்லாமல் 1 2 வந்து பூச்சி உட்காந்துருக்குது, அதாவது இந்த பச்சை புழுகு பூச்சி அந்த மாதிரி வந்து உட்காந்துருக்குது. ஸோ இதை அடித்தோம்னா நமக்கு வந்து க்யூர் ஆகும். அதனால் நம்ம மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுன்னா நம்ம அடித்ததும் கீழே விழுந்து தண்ணியில் விழுந்து அது மறுபடியும் உயிர் பிழைச்சிரும், ஓகேங்களா? அதனால் வந்து தண்ணியை வந்து ட்ரை பண்ணிடணும். இப்போ நாளைக்கு மருந்து அடிக்கிறீங்கன்னா இன்றைக்கே வந்து தண்ணி வைக்கக்கூடாது, கழனியில் ஃப்ரீயாக இருக்கணும். அந்த ஃப்ரீயாக இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த மருந்து அடித்தா உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம 7 டேங்குக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். 7 டேங்க் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அது இல்லாமல் டானிக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒவ்வொன்றும் வந்து 2 2 டேங்க் போகிற மாதிரி போட்டுக்கலாம். 4 போட்டிருக்கிறோம். அதே போல் நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். காரணம் என்னென்னா இந்த பவுட்ரு இருக்குது, இந்த பவுட்ரு இருக்கிறதுனால உங்களுக்கு எக்ஸஸாக வந்து ஆட் ஆகும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம ஓரளவுக்கு கம்மியாக போட்டுக்கலாம், ஓகேங்களா?
ரொம்ப தண்ணி விட்டோம்னாலே ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஸோ வந்து முடிஞ்ச வரையிலும் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். குறைவான அளவில் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இன்றைக்கெல்லாம் வந்து ஆரி பயிருக்கு தண்ணி கட்டணும், அது இது பண்ணிவிட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இது வேஸ்ட்டாக போயிடுமே. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம மருந்து அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே மருந்து வாங்கிட்டு வந்து வச்சு இன்றைக்கி வந்து அடிக்கலான்னு எட்டு வந்திருக்கோம். இது வந்து மோட்டர் வந்து நம்மளுதே. இது வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்ப்ரேயரு ஒரு 6000 ரூபாய் வருது. நம்ம மல்லிகைப்பூ தோட்டத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஃபஸ்ட்டெல்லாம் போயிட்டுருந்தோம், எல்லாரும் கூப்பிட்டாலும் அடிக்கிறதுக்கு. இப்போ பெரும்பாலும் யாரும் போகிறதில்ல, ஏன்னா ஒர்க்கே நமக்கு சரியாக போகுது. நல்லா வந்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். ஏற்கனவே நம்ம வந்து 4 ஊற்றிருக்கிறோம். 5, ஒரு 6 ஊற்றிருக்கிறோம். 7, 8, 9, 10 ஊற்றிருக்கிறோம். நம்ம வந்து இன்னொரு 11 போதும். ஏன்னா நம்ம 14 7 டேங்க் அடிக்கிறோம், இப்போ 14 வந்துடும். காரணம் என்னென்னா அந்த 2 வந்து உங்களுக்கு இந்த பவுட்ரு வந்து ஆட் ஆகிடும். நம்ம பவுட்ரு வந்து நம்ம ஒரு அரை கிலோவுக்கு பக்கம் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த பவுட்ரு வந்து உங்களுக்கு அந்த ஆட் ஆகும்போது அந்த டப்பா வந்து உங்களுக்கு கணக்கு வந்துடும். இப்போ வந்து 7 டேங்க் அடிக்கிறதுனால இதில் வந்து இது இல்லை இல்லை இதோட நம்ம எந்த இதில் கூட அளவு எடுத்துக்கலாம். நம்ம என்ன அளவு போடுறோமோ அது வந்து பாதியாக டிவைட் பண்ணி தான் நம்ம வந்து போட்டோம்னா தான் நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் மருந்து கடைக்காரன் வந்து ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மருந்து வந்து 1/4 லிட்டர் இருக்கும், 30 லிட்டர் தண்ணி ஊற்றுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணக்கூடாது. எப்பவுமே மருந்தோட அளவும் அது எல்லாமே வந்து நம்ம கலந்தோம்னா தான் நமக்கு வந்து கரெக்டான வந்து உங்களுக்கு வந்து இது வரும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இங்கே வந்து கட்டிகள் வந்து கிடையாது.
நாம் இந்த மோட்டரை ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்ட்ரோக் பெட்ரோல் இன்ஜின் தான். உங்களுக்கு வந்து கொஞ்சம் நெல் பயிருக்கெலாம் வந்து அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா நல்லா வந்து பயிர்கள்லாம் வந்து அலசும். நம்ம இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், பயிர்கள்லாம் வந்து நல்லா அலசி விடும். இது வந்து ஆயில் போட்டு தான் கலக்கிறது. 4 ஸ்ட்ரோக்குனா உங்களுக்கு வந்து ஆயில் போட்டு கலக்க தேவையில்ல. ஸோ 2 ஸ்ட்ரோக்குன்ற போது ஆயில் போட்டு கலந்துக்கிறது. இதில் வந்து கொஞ்சம் மருந்து உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி வந்து பாதி ஊற்றிக்கலாம். நம்ம எடுக்கவே நம்ம தண்ணி ஊற்றினோம்னா ஒரு பாதி தண்ணி ஊற்றிட்டு மருந்து ஊற்றினோம்னா சரியாக போகும். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம மருந்து ஊற்றிட்டோம்னா நம்ம அந்த ஓஸ் வழியாக போயிட்டு இதாகிடும். ஓகேங்களா? இப்போ பாதி தண்ணி பாதி மருந்து ஊற்றும் போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும் மருந்து அதுவும். அதே போல் நம்ம கவர் எப்போவுமே இதிலே கட்டி வச்சுருவோம். காரணம் என்ன, எங்கேயா போனால் மிஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு. நம்ம வந்து இந்த சைடு தான் வந்து சுற்றணும். பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து சுற்றணும். நமக்கு வந்து இதிலே சிம்பிள் போட்டிருக்காங்க, எந்த ஏரோ மார்க்கில் வந்து சுற்றினா தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஆஃப் கண்டிஷனு. ஆக்சிலேட் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அது வந்து நார்மல் ஆகிடும். ஓகேங்களா? ஒரே